மாயான் பெருமாளே மன்னவரே நான் என்ன செய்வேன்? ஆயன் பெருமாளே ஹரிராமா நான் என்ன செய்வேன்? சரணம் சரணம் ஐயா ஸ்ரீராமா, உன் பாதமே சரணம் ஐயா ஹரிராமா. ஏது வினை வருமோ பாண்டவர்க்கு இறைவா என்னவென்று நான் அறிவேன். வஞ்சமது செய்கின்றானோ ஐயா துரியன் அங்கே, அந்த வஞ்சத்தை நான் என்ன செய்வேன் ஸ்ரீராமா. எது வினை வந்தாலோ எம்பெருமானே உன் பாதமே கதி என்று போய் நடந்தா vidhuran அங்கே.